நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது 28:9, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை கை கொண்டு அவர் வழிகளிலே நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று. நம்மை தமக்கு பரிசுத்த ஜனமாய் நிலைப்படுத்த விரும்புகிற தெய்வம். நாம் அவருடைய பரிசுத்த ஜனமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆகவே தான் சொன்னார் சங்கீதக்காரன் பண்ணுமாய் சொல்ல, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி. அப்ப ஆண்டவர் நம்மை அவருக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தவே விரும்புகிறார். அப்படி பரிசுத்த ஜனமாய் யாரை அவர் நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி அதுக்கு ரெண்டு காரியத்தை அந்த 9ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ள என்று சொல்லி, கை கொண்டு என்று சொல்லி சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்ட வார்த்தைகள், அவர் நமக்கு சொன்ன வார்த்தைகளை நம்ம கை கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய வசனம் கடைசி ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டு சென்ற சில காரியங்களை நாம் பார்ப்போம்னால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் அவர் ஞானஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று இயேசு சொல்லி போனதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறவைகள் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கென்று செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாக அவர் நமக்கு என்ன கட்டளை இட்டிருக்கிறாரோ அந்த கட்டளைகளை நாம் கைக்கொள்ள ஆண்டவர் ரெண்டு கட்டளைகளை நமக்கு சொல்றதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு பெரிய நிறைய கட்டளைகள் பழைய ஏற்பாட்டில் கொடுத்திருந்தாலும் அதை அப்படியே சுருக்கி ரெண்டே ரெண்டு கட்டளை அங்க சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு உள்ளத்தோடு, முழு ஆத்தோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லி முதலாவது கட்டளையை அவர் சொல்லுகிறார்.
அப்போ நம்முடைய அன்பு ஆண்டவர் மீது இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் மீது நாம் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. ஆகவேதான் இஸ்ரவேல் ஜனங்களையும் பாருங்கள், அவர் வனாந்தரத்திலே வழிநடத்தி வரும் பொழுது அவர் மீது அவர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றார், இந்த வனாந்தர வழியில நான் உன்னை வழி நடத்திட்டு வந்தது எதுக்கு அப்படின்னா, அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அதிலே வழி நடத்தி வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே போல ஆண்டவர் அனுதினமும் அவனுடைய தேவைகளை சந்தித்து அந்த கூட்டத்தை ஆண்டவர் பாதுகாத்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை சுதந்திரிக்கவும் ஆண்டவர் செய்தார். இது ஆண்டவர் மனிதன் மீது கொண்டிருக்கிற அந்த அன்பை அது காண்பிக்கிறது. ஆகவே இங்கு ஆண்டவருடைய கட்டளை என்ன? நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஆகவே அவர் தம்முடைய அன்பை பல வகையில வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்போ அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் சொல்றதை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, அடுத்து உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளிலே நடக்கும்போது என்று சொல்லுகிறார். ரெண்டாவது அந்த கட்டளையை கேட்டீங்கன்னா, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இரண்டாவது கட்டளையை அவர் சொல்லுவார். இதற்கு ஒப்பாய் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்டளை என்னவென்றால் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். இப்ப நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பிறரை நேசித்து அவரிடத்தில் அன்பு காண்பித்து அவர்களையும் தேவ ராஜ்யத்துக்குரியவர்களாக நாம் திரும்பி காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கை கொண்டு அவர் வழிகளிலே நடக்கும்போது அவர் நமக்கு காண்பிக்கிற வழிகளிலே நாம் நடக்க வேண்டும். அவர் சொன்ன வார்த்தைகளை கட்டளைகளை கை கொள்ளணும். அடுத்து அவர் நடத்துகிற வழி, வழி இதுவே என்று சொல்லி சொல்லுகிற அந்த சத்தம் நமக்கு கேட்கும் போது அந்த வழிகளிலே, நித்தியமான வழிகளிலே நாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய வழிகளிலே நாம் நடக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று. நம்ம அப்படி ஆண்டவருடைய கட்டளைகளின்படி கை கொண்டு அவருடைய வழியில நம்ம நடந்துட்டோம்னாலே அவர் சொல்றபடி ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் அவருக்கு பரிசுத்த ஜனமாக காணப்படுவோம். அவரே நம்மை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துகிறார். நிலைப்படுத்துனால் உறுதிப்படுத்துகிறார் என்றார்.
ஆகவே தன் வசனம் சொல்லுகிறது, நம்மை பரிசுத்த ஜாதி என்று சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னை பரிசுத்தமாகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் ஆண்டுடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய வழியில நடக்கும் பொழுது அவருக்கு சொந்தமான பரிசுத்த ஜனமாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்கிறார், நிலைப்படுத்துகிறார். அப்படி நிலைப்படுத்தும் பொழுது என்ன நடக்கிறது? அடுத்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு. அப்போ என்ன நடக்குது? அவருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு தான் அதை நம்ம பார்க்கிறோம். எப்படி இயேசுடைய பெயருக்கு சொல்லும் பொழுது அவர் கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா தீர்க்கனுடைய காரியங்களை நீ அறியாதிருந்தும் அவர் தம்முடைய நாமத்தை உனக்கு தரித்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்போ தேவ பிள்ளைகள் என்கிற நிலையில நம்மை மாற்றி இருக்கிறார். அவருடைய நாமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நமக்கு தரித்திருக்கிறார். அந்த நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு, நம்மளை சுற்றிலும் இருக்கக்கூடிய பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள் என்று சொல்லி அன்றைய வசனம் சொல்லுகிறது. அன்றைக்கு அப்போஸ்தலர்களோடு கூட சேர்ந்து கொள்வதற்கு பயந்தார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவரை கண்டு பயந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படி ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளை கண்டு அவர்கள் பூமியின் குடிகள் எல்லாம், பூமியின் ஜனங்கள் எல்லாம், நம்மை காண்கிற ஜனங்கள் எல்லாம் நமக்கு பயப்படுகிற ஒரு பயத்தை ஆண்டவர் வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவருடைய பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தப்படும் பொழுது, அவருக்கு பரிசுத்த ஜனமாக நாம் நிலைப்படுத்தப்படும் பொழுது அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதை காண்கிற புறஜாதி ஜனங்கள் நம்மை கண்டு பயப்படுகிறவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குரைக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தையின்படியே அவருடைய கட்டளைகளின்படி நாம் கட்டளைகளை நாம் பெற்றுக்கொண்டு அவர் கட்டளையை எல்லாம் கை கொண்டு அவருடைய வழியிலே நடக்க நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பரிசுத்த சொந்த ஜனமாக நம்மை நிலைப்படுத்துறது மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தை நமக்கு தரித்து, அவருடைய நாமத்தை தரிக்கிறது மாத்திரமல்ல, பூமியின் ஜனங்கள் காண்கிறவர்கள் எல்லாம் பயப்படத்தக்கதாக அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.